வணக்கம். இந்த பதிவு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயாவுக்கு. இது சர்வே நம்பர் ஐநூற்றி பதினெட்டு, புஞ்சை நிலம், அரசால் விவசாயம் பண்ண மட்டும் கொடுக்கப்பட்ட நிலம். இந்த நிலத்தை வந்து ஆசிரியர் ரீட்டா என்பவர் அத்துமீறி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டாக பதினேழாக மாற்றப்பட்டு, பாருங்க, பூரா புஞ்சை நிலம். இதை வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தெட்டு பார் பதினேழாக சர்வே நம்பராக மாற்றி, நெத்தமாக மாற்றி அத்துமீறி ஆக்கிரமிப்பு செய்கிறாங்க. டிஸ்ட்ரிக்ட் சேரலாதன் சார் வந்து பன்னெண்டு பன்னெண்டு பதினஞ்சு உயர் நீதிமன்ற ஆர்டர் பிரகாரம் அளந்து உரிமையாளர்கிட்ட இடத்த ஒப்படைச்சிட்டாரு. அதையும் மீறி இந்த அம்மா வந்து விரைவில் வந்து வேக வேகமாக விரைவில் கட்டடத்தை எழுப்புறாங்க. பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சர்வேர் அளக்கிறதுக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. நோட்டீஸ் கொடுத்ததுக்கு அப்புறமும் இந்த அம்மா அத்துமீறி வேக வேகமாக விரைவில் வீடை கட்டி ஆக்கிரமிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேலை பணியாட்கள் இருந்தால் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்க.